சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிம்மராசி. சிம்மராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது, இந்த மார்கழி மாதத்தில் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள்லாம் பெற போகிறீங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்க போகிறது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவதற்குள்ளே எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகள்லாம் நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலுமே நீங்கள் உங்களுக்கு என்னென்ன பலன்கள்லாம் இப்போ சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்னென்ன பலன்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயமா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல சிம்ம ராசியோட டீட்டெயில்ஸை பார்க்க போகிறோம். சிம்ம ராசி அப்படிங்கிறது ஒரு ஸ்திர ராசி. இதன் உருவம் பார்த்திங்களா சிங்கம். சிங்கம் போல் இவங்களோட நடையாகட்டும் அவங்களோட பேச்சாகட்டும் ஒரு கம்பீரமாக இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் தனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோளோடு இருப்பாங்க. மற்றவங்க இவங்ககிட்ட நெருங்கி பழக வாய்ப்பே தரமாட்டாங்க. இவங்க யாரையுமே நம்ப மாட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். தான் குடும்பத்தில் முதன்மையானவராக இருக்க விரும்புவாங்க. சமுதாயத்திலும் இதே நிலையில தான் இருப்பாங்க. இவங்களுக்கு தலைமைத்தன்மை, நிர்வாகத்தன்மை, வழிநடத்தும் தன்மை அதிகம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தன்னை சார்ந்தவங்களுக்கு அதிக நன்மை செய்வாங்க. இவங்களோட உழைப்பு அப்படிங்கிறது அதிகாரம் தாங்க. மற்றவங்கள அதாவது மற்றவங்கள வேலை வாங்கும் குணம் உடையவங்க. அதிகம் வேலை செய்ய மாட்டாங்க, அடுத்தவங்கள அதிகம் வேலை வாங்குவாங்க. யாருமே செய்ய முடியாத ஒரு வேலையை மட்டுமே இவங்க செய்வாங்க. மேலுமே தனக்கு தேவையானதை தானே தேர்ந்து எடுத்துக்கொள்வாங்க. இவங்களுக்கு ஒருவரை பிடிக்கவில்லை அப்படின்னாங்களா விரட்டி அடித்து விடுவாங்க. மேலுமே கர்வமான நபர்கள் இவங்க. இவங்க பேசும்போது இவங்களோட குரல் பேசும்போதும் அதிக தூரத்தில் இருப்பவங்களுக்குமே கேட்கும் சத்தமாக பேசும் பழக்கமானது இந்த சிம்மராசி நேயர்களுக்கு உண்டு. மேலுமே கோபப்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. தன்னோட நிலைப்பாட்டை எப்போதுமே மாற்றிக்கொள்ளும் தன்மையானது இவங்களுக்கு இருக்கவே இருக்காது. யாரே என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, நம்ம கேரக்டர் இதுதான் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. இவங்களை விட உயர்வான இடத்துல இருக்கும் நபர்கள் சொல்வதை எப்போதுமே கேட்டு நடப்பாங்க. அதே மாதிரி அவங்க சொல்லும் விஷயத்தை மட்டுமே கேட்டு மா மாற்றம் செய்வாங்க. தனக்கு கீழ் இருக்கவங்க, நம்பிக்கை இல்லாதவங்க, உடல் வலிமை இருக்கிறவங்க வயதானாலும் கூட அதே மனநிலையில் இருப்பாங்க. இந்த ராசி பார்த்திங்களா வறண்ட ராசி. இவங்க மலை சார்ந்த பகுதிகள் அதிகம் இவங்களுக்கு பிடிக்குமா. மாடி வீட்டை குறிக்கும். இவங்களுக்கு கற்பனை அதிகம்னே சொல்லலாம். மேலுமே இவங்க பார்த்திங்களா இது ஒரு மிருகராசி, புகழ்ச்சிக்கு அடிமையானவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்ககிட்ட புகழ்ந்து எதையுமே சாதிக்க முடியும். இது ஒரு நெருப்பு ராசி. எனவே இவங்களோட குடும்பத்தில் அம்மை, தீ விபத்து, மஞ்சள் காமாலை பதிக்காதவங்களாக இருப்பாங்க. இவங்களோட கற்பனைகள் அனைத்துமே உயர்வானதாக இருக்கும். உயர்ந்த ஒரு லட்சியமாக இருப்பாங்க. இவங்களுக்கு சூரியன் ஆதிக்கம் நிறைந்த பெயர்கள் தொடர்பு. மேலுமே இந்த ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது, இந்த சிம்ம ராசிக்காரரை பற்றி நல்லது கெட்டதுமா சொல்லிக்கொண்டே போகலாங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, யோகமாக அமைஞ்சிருக்கா அல்லது கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே செவ்வாய் பகவான் உங்களுக்கு நிலம், வீடு, இடம் இது எல்லாற்றின் மூலமாக கிடைக்கக்கூடிய பொருளாதார முன்னேற்றங்களை தற்போது அவர் கொடுக்க தயாராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைய போகுது. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே தொடர்ந்து இறை வழிபாடு செய்யுங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி குரு பகவான் வக்கர நிலையை அடைந்து கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்குள்ளே பிரவேசித்து விட்டாருங்க. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் லாபஸ்தான குரு பகவானோட சஞ்சாரம் தற்போது உங்களோட ராசியின் மீது விழுந்திருக்கிறது. மேலுமே போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும் அப்படின்னு யார் எதை பற்றி எது சொன்னாலுமே லாபகுரு உங்களுக்கு பல நன்மைகளை எல்லாமே வாழி வாரி வழங்க காத்திருக்கிறாருங்க. குறிப்பாகவே ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு நிலம், ஈடு, வீடு, இடம் எல்லாம் போன்றவற்றின் மூலம் கிடைக்கக்கூடிய பொருளாதார முன்னேற்றங்களை எல்லாமே தற்போது அவர் கொடுக்க இருக்கிறாருங்க. வீடு கட்டி இருக்கீங்க, வாடகைக்கு விட வேணும் அப்படின்னா இதோ இதுதாங்க சரியான நேரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே மார்கழி முடிந்த பின்பாக அது உங்களுக்கு கைக்கூடி வரும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் எந்த மாதிரியான வியாபாரங்களை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தித்து உங்களை செயலாற்று வைப்பார். ஒரு தொழிலுக்கு இரண்டு தொழில் பார்க்க கூடிய ஒரு சூழலானது உங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டம் அமைய போகுது. மேலுமே வாழ்க்கைத்துடன் ஒரு சின்ன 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 சண்டை சச்சரவுகள் அவ்வப்போது வந்து செல்லும். அதுவும் சகஜம்தானே வாழ்க்கையில். குடும்பம் அப்படின்னு இருந்தால் சண்டை சச்சரவுகள் வரத்தான் செய்யும். அதே மாதிரி ஏழில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கருத்து முரண்பாடுகளை எல்லாமே வாழ்க்கை துணையோட கொடுத்து கொண்டே இருப்பாருங்க. அதை தவிர்ப்பதற்கு நீங்கள் ரொம்ப சாப்பிட்டா மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. தொழில் கவனம் தொழிலில் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி குழந்தைகளால் ஆதாயமும் பெருமையும் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வாழ்க்கை துணையின் மூலம் சில பொருளாதார முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. சனி பகவானோட அஷ்டமத்து சஞ்சாரம் சில சங்கடங்களை எல்லாமே கொடுத்தா கூட ஆறாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் மறைவதனால கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற அடிப்படையில் உங்களுடைய லக்கணத்திற்கு ஆறாம் அதிபதி எட்டில் மறைகிறாருங்க. அப்படிங்கிறது நன்மை தானே உங்களுக்கு. அதற்கென்று சனி பகவான் கெட்டவன் அல்லங்க, அவர்தான் நீதிமான். மேலுமே அவரை போலவே ஒரு அற்புதமான கிரகங்கள் நம்மளால் பார்க்க முடியாது. நல்லது கெட்டது எது அப்படிங்கிறத ஜாதகருக்கு உணர்த்த பொறுமையாக செயல்படுவாருங்க. ஒரு மனிதன் பொறுமையாக இருந்தாலே போதுங்க, அவனுக்கு வரக்கூடிய காலங்கள் நன்மையா கெட்டவையா அப்படிங்கிறத உணர்த்தும் ஒரு தன்மையை புரிந்துவிடும். வேகமாக போய் திருமணம் செஞ்சு கொள்வது, பிறகு பார்த்த பார்த்தவரன் சரியில்லை அப்படின்னு செய்யறது அப்படின்னு புலம்புறவங்க இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அதுவே சனி பகவானாக இருந்தாங்க அப்படின்னா ஏழாம் இடத்துக்கு சஞ்சாரத்தை கொடுக்கவே மாட்டாருங்க.
நீண்ட நாட்களுக்கு திருமணமாகாமல் பிறகு நல்ல வரங்களை கொண்டு வந்து சேர்ப்பார். எனவே சனி பகவான் கொடுக்க நினைத்து விட்டார், யாராலுமே தடுக்க முடியாது. சூரியனுடைய சஞ்சாரம் பார்த்தீங்களா மிக அற்புதமாக தனுசு ராசியில் பதிவாகிறது. தன் ராசி அதிபதி ஐந்தில் இருப்பது உங்களிடத்தில் ஆலோசனை பெற்று எந்த ஒரு காரியத்தையுமே மற்றவங்க செய்யறதுனால மிக பிரதாக பிரதமாக வரும் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். மேலும் மேலுமே பூர்வீகத்தோடு தொடர்பு ஏற்படும். வாழ்க்கை துணைவியின் நல்ல புரிதல் ஏற்பட்டு பிரிந்தவங்க ஒன்று சேர இது ஒரு வாய்ப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போகிறது. மேலுமே சனிக்கிழமை தோறுமே சனி பகவானை சென்று சந்தித்து வாருங்க. உங்களோட வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தால் கூட கண்டிப்பாக சரியாகும். அஷ்டமத்தில் மறைவதனால நன்மை நம்மளை அறியாமலே சில சங்கடங்களான முடிவுகள் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக இருங்க. இந்த மாதிரியான காலகட்டத்தில் ஆஞ்சநேயர் வழிபாடு, சனி பகவானின் வழிபாடுமே உங்களுக்கு நல்ல ஒரு பாதைக்கு கொடு எடுத்து செல்லும். மேலுமே இனி வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு யோகமாக அமையும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் இந்த சனி பகவானை தொடர்ந்து வழிபடுங்க. நல்ல ஒரு மாற்றமும் ஏற்றமும் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கிறதுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தோமா நட்சத்திர ரீதியாக நம்மளுடைய சிம்மராசி மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எத்தனை நெருக்கடிகள் வந்தால் கூட அது எல்லாமே சமாளித்து வெற்றி அடையக்கூடிய சக்தி கொண்ட உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதமாக அமைஞ்சிருக்கு. ஜென்ம ராசிக்குள்ளே சந்தரித்து கொண்டிருந்த கேது உங்களோட செயல்களில் தடைகளையும் தாமதங்களையும் ஏற்படுத்தலாம். உலகையும் உறவினர்களையும் புரிந்து கொள்வதற்காக உங்களுக்கு பல நெருக்கடிகளை வழங்கலாம். உங்களோட சுய காலில் நீங்கள் நிற்கும் வகையில் உங்களை நீங்கள் உருவாக்கணும். அதாவது யாரையுமே சார்ந்து இருக்காமல் என்னாலேயே முடியும் அப்படின்னு செஞ்சு காட்டுங்க. அதுதான் உங்களுடைய திறமை. இந்த நேரத்தில் சப்தம ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சனி உங்களோட ராசியை பார்க்கறதுனால உங்களுக்குள்ள புதிய நம்பிக்கை பிறக்கும். எதிர்காலத்தை எண்ணி உங்களோட செயல்களானது இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் இறை வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. உங்களோட வாழ்க்கை சூ சூப்பராக மாற ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் சப்தமஸ்தானத்தில் இந்த ஆட்சி பலம் பெறும் சனி உங்களோட ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு புதிய நம்பிக்கை பிறக்கும். எதிர்காலத்தை எண்ணி உங்களோட செயல்கள் இருக்கும். வாழ்க்கை துணைக்கும் உங்கள் உங்களுக்குமே எதாகட்டும் ஒரு சண்டை சச்சரவுகள், நெருக்கடிகள், பிரச்சனை அப்படின்னு உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. அப்படின்னா கூட தக்க சமயத்தில் நண்பர்களால் உங்களோட பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்படும். கூட்டுத்தொழில் லாபம் அடையும். பெரியவங்களோட ஆதரவுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் நம்பிக்கை, எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தோமா பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை எல்லாமே தேடி நடைபோட்டு வரும் உங்களுக்கு இந்த மார்கழி மாதமானது ரொம்ப விழிப்போட செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு. உங்களோட சகாயஸ்தானாதிபதியாகிய சுக்கிரன் மாதம் முழுவதுமே சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால பொருளாதார நிலையானது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வராமல் இருந்த பணங்கள் எல்லாமே கைக்கு வரும். உறவினர் மத்தியில் உங்களோட செல்வாக்குமே அதிகரிக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே நிம்மதியான ஒரு சூழலானது இருக்கும். புதிய வாகனம், நவீன பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கக்கூடிய நிலைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் உருவாகினா கூட அந்த நிமிடமே அது எல்லாமே சரியாகும். அந்த அளவுக்கு உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மேலுமே செய்து வரும் தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்க போகுதுங்க. குழந்தைகளால் நன்மைகள் அதிகரிக்கும், பெருமையுமே ஏற்படும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. ஒரு சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா புதிய சொத்து, இடம் இது எல்லாமே வாங்கி மகிழ்வீங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் பணம் பிரச்சனையில் மட்டும் நீங்கள் ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் நீங்கும். அரசியல்வாதிகளை தலைமையையும் தொண்டர்களையும் நீங்கள் அனுசரித்து செல்வது ரொம்ப அவசியமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்களா வடி உடை அம்மன் வழிபட வாழ்வில் வளம் உங்களுக்கு பெருகும் ஒரு அருமையான காலகட்டமாக மாறப்போகுது. அடுத்ததாக உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே எந்த ஒன்றிலுமே உறுதியாக இருந்து வெற்றி அடைந்து வரும் உங்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமாக அமைஞ்சிருக்கு. இருந்தால் கூட ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயமா தான் அமைஞ்சிருக்கு. உங்களோட ராசிநாதன் சூரியன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால நீண்ட நாள் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாளாகவே ஏற்பட்டிருந்த நெருக்கடிகளுமே விலகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகளோட ஆதரவுமே கிடைக்கும். உங்களோட பாக்கியாதிபதி செவ்வாயும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால பூர்வீக சொத்துக்களில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே முடிவிற்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய சிம்மராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers, thank you.